10 பாதாம் பருப்பு தண்ணியில் ஊற வச்சு அதனுடைய மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் ஒரு வாணலியில் ஊற்றிட்டு அதில் 4 ஸ்பூன் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா பொரிஞ்சு ஓரளவுக்கு வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ 1/2 லிட்டர் பால் நான் எடுத்திருக்கேன். இது அடிகனமான பாத்திரம் அல்லது நான்ஸ்டிக் தவா இருந்தால் அதில் வச்சுட்டோன்னா இந்த பாயசம் செய்கிறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சு வர்றப்ப நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பாஸ்மதி ரைஸ் இதில் கொட்டிடலாம். அடுப்பு சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடிடலாங்க. இடையில இடையில அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த பாஸ்மதி ரைஸ் வெந்திருக்கும். இது பார்த்துட்டு உடனே நம்ம இதில் குங்குமப்பூ கொஞ்சம் பாலில் நான் கலந்து வச்சுருக்கேன். அந்த குங்குமப்பூ வந்து இதில் ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா பாதாம் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்திக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கெட்டியாக உங்களுக்கு கொதிச்சு வரும். இப்போ நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறமா நெய்யில் வறுத்துருக்கக்கூடிய முந்திரி பருப்பும் இதில் கொட்டிட்டோம் அப்படின்னா சூப்பரான பால் பாயாசம் ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.